ஆண்டவரே, ஒரு வார்த்தை சொல்லும், என் வாழ்வு நலமடையும்.
லூகாஸ் இருபத்தி ஒன்று முப்பத்தி நான்கு. உங்கள் உள்ளங்கள் குடிவெறி களியாட்டத்தாலும் இவ்வுலக வாழ்க்கைக்குரிய கவலையினாலும் மந்தம் அடையாதவாறும் அந்நாள் திடீரென வந்து ஒரு கண்ணியைப் போல் உங்களை சிக்க வைக்காதவாறும் எச்சரிக்கையாய் இருங்கள். நல்லவர்களாய் இருப்பதை விட எப்பொழுதும் நல்லவர்களாய் வாழ்வது அரிது. குறிக்கோளுடன் செய்யும் செயலுக்கும் சாதாரணமாக செய்யும் செயலுக்கும் இருக்கும் வேறுபாட்டை அனுபவத்தில் அறிந்திருப்போம். குறிக்கோளுடன் செய்யும் பொழுது கவனச்செறிவு கூடுகிறது, உழைப்பு திட்டமிடல் அதிகமாகிறது, இறுதி பலன் மிகுந்த பயனை தருகிறது. எதை செய்யக்கூடாது என நினைக்கிறோமோ அப்பொழுதுதான் அதற்கான சோதனை அதிகமாக இருக்கும். உதாரணமாக, அலைபேசி அதிகமாய் பயன்படுத்தக்கூடாது என முடிவெடுக்கும் பொழுதுதான் அதிகம் பயன்படுத்தும் சூழல் ஏற்படும். அதுபோலவே ஆன்மீக வாழ்விற்கான புனித பாதையில் பயணிக்க ஆசைப்படும் பொழுது, முயலும் பொழுது ஒவ்வொரு அடிக்கும் இரு மடங்கு சறுக்கல் இருக்கும். நூறு முறை தோற்றாலும் இன்னும் என முயற்சிப்போரே உண்மையான ஆன்மீகவாதி. தீமை செய்ய தூண்டும் எண்ணத்தை விட நல்லவர்களாய் வாழ்ந்து என்ன பயன் என்று நினைக்க வைக்கும் தூண்டலே நல்லவர்களுக்கு அழகை வைக்கும் கண்ணி. கவனமாயிருந்தால் ஆன்மாவை காத்து கொள்ளலாம். ஜெபம். இயேசுவே, நிலையற்றதில் மனம் ஈடுபடாமல் இருக்கவும் நிலையானவற்றில் கொள்ளும் ஆர்வம் மந்தமாகி விடாமல் இருக்கவும் அருள் தாரும். ஆமேன்.
திரும்பி வந்தேன் தந்தையே, திருந்தி வாழும் பிள்ளையாய். திரும்பி வந்தேன் தந்தையே, திருந்தி வாழும் பிள்ளையாய். திரும்பி வந்தேன் தந்தையே, திருந்தி வாழும் பிள்ளையாய். உன்னை பிரிந்த காலம் துன்பம் துன்பம் உணர்ந்து தெளிந்து விட்டேன். உன்னை பிரிந்த காலம் துன்பம் துன்பம் உணர்ந்து தெளிந்து விட்டேன். நான் திரும்பி வந்தேன் தந்தையே, திருந்தி வாழும் பிள்ளையாய். மனம் வருந்தி வந்த பிள்ளையை நீர் தழுவும் தந்தையன்றோ. மனம் வருந்தி வந்த பிள்ளையை நீர் தழுவும் தந்தையன்றோ. நான் திரும்பி வந்தேன் தந்தையே, திருந்தி வாழும் பிள்ளையாய். எந்தன் பாவப் பழியை என்னிலிருந்து நீக்கி என்னை உயர்த்தும். எந்தன் பாவப் பழியை என்னிலிருந்து நீக்கி என்னை உயர்த்தும். நான் திரும்பி வந்தேன் தந்தையே, திருந்தி வாழும் பிள்ளையாய். என்னை புதியதாக்கி உறுதிப்படுத்தும் ஆவி எனக்கருளும். என்னை புதியதாக்கி உறுதிப்படுத்தும் ஆவி எனக்கருளும். நான் திரும்பி வந்தேன் தந்தையே, திருந்தி வாழும் பிள்ளையாய். உந்தன் மீட்பின் மகிழ்வை மீண்டும் எனக்கு தந்து தாங்குமையா. உந்தன் மீட்பின் மகிழ்வை மீண்டும் எனக்கு தந்து தாங்குமையா. நான் திரும்பி வந்தேன் தந்தையே, திருந்தி வாழும் பிள்ளையாய்.
என் உரிமை தந்தை உன்னிடமன்றி வேறு எங்கு செல்வேன்? என் உரிமை தந்தை உன்னிடமன்றி வேறு எங்கு செல்வேன்? இறைவா, திரும்பி வந்தேன் தந்தையே, திருந்தி வாழும் பிள்ளையாய். திரும்பி வந்தேன் தந்தையே, திருந்தி வாழும் பிள்ளையாய்.
சர்வேசுரா சுவாமி, மனுஷர் சயனத்தால் இளைப்பாற ராத்திரி காலம் கட்டளையிட்டிருக்கின்றீரே, உமக்கே ஸ்தோத்திரம் உண்டாக கடவது. இன்றைக்கு செய்த சகல உபகாரங்களுக்கும் உமக்கு தோத்திரம் செய்து என்னால் செய்யப்பட்ட பாவங்களையெல்லாம் பொறுத்தருள வேண்டுமென்று தேவரீரை மன்றாடுகிறேன். அவைகள் தேவருடைய அளவில்லாத மகிமைக்கும் நன்மைத்தனத்திற்கும் விரோதமாயிருக்கிறதுனாலே முழுவதும் அவைகளை வெறுக்கிறேன். இந்த இராத்திரியிலேயே திடீர் மரணத்தாலும் துர்க்கனவு முதலான பசாசின் சோதனைகளாலும் அடியனுக்கு மோட்சம் வரவொட்டாமல் காத்தருளும். ஆயன் கோவே, என் மரண வேளையில் இஷ்டப்பட்டு உமது சிலுவையை ஆவலோடு தழுவி உயிர்விடவும் உமது ராஜ்யத்திலே உமோடு நிரந்தரம் அடியேன் இளைப்பாறவும் கிருபை செய்தருளும். ஆமென். நித்திரை ஒழுக்கம். நீ நித்திரை செய்ய போகையிலே உன் படுக்கையை கல்லறையாக எண்ணி நித்திரை சாயலாக மரணம் எத்தனை விரைவாய் வரலாம் என்று அப்போது உலக சுக வெகுமான எண்ணங்கள் எல்லாம் எவ்விதமாகும் என்றும் சிந்திப்பாய். சயன இளைப்பாற்றியால் கையில் சுவாமிக்கு பணிபுரிய அதிக சக்தி உண்டாக உன் சயனத்தை அவர் மேல் திருவுளத்திற்கு தூய மனதோடு ஒப்புக்கொடு. நித்திரையில் நீ விடும் சுவாசமெல்லாம் நித்திரையற்ற பாரம் தூதரும் மற்ற பரலோகவாசிகளும் இடைவிடாது செய்யும் தோத்திரங்களுக்கு ஒப்பாக வேண்டுமென்று விரும்பி உன் இரட்சகருடைய திருக்கரத்தில் உறங்குவதாக எண்ணுவாய். இயேசு மரி சூசையே, என் கடைசி அவஸ்தையில் எனக்கு உதவி செய்தருளும். மட்டில்லாத தயை சுரூபியாயிருக்கிற நித்திய சர்வேசுரா, உமக்கு மிகவும் பிரியமுள்ள திருக்குமாரன் மனோவாக்கு கெட்டாத கொடிய வேதனைப்படவும் அவர் படும் வேதனையைக் கண்டு அவர் திருத்தாயார் சொல்லிலடங்காத வியாகுலப்படவும் எங்கள் பாவம் காரணமாகையால் நாங்கள் பாவத்தின் அகோரத்தை கண்டு அஞ்சி நடுங்கி மனஸ்தாபப்படவும் இனி ஒரு காலும் பாவத்தை செய்யாதிருக்கவும் செய்த பாவத்துக்கு தபசு செய்யவும் எங்கள் மேல் உமக்குள்ள மட்டில்லாத சிநேகத்துக்கு எங்களால் ஆன மட்டும் இவ்வுலகில் உம்மை நேசிக்கவும் நித்தியத்தில் இடைவிடாமல் நேசித்து வரவும் உமது சிநேகம் சகல மனிதர்கள் இருதயத்திலும் பற்றி எரியவும், அக்கியாயம் குறையவும், சத்திய வேதம் பரவவும், சத்திய ராஜாக்கள் தங்களுக்குள்ளே சமாதானமாயிருக்கவும், திருச்சபை விட்டு பிரிந்தவர்கள் திரும்ப அதில் பிரவேசிக்கவும், புனித பாப்பு நினைத்த தர்ம காரியங்கள் ஜெயமாகவும், பஞ்சம் படை நோய்கள் நீங்கவும், உத்தரிக்கிற ஸ்தலத்திலே வேதனைப்படுகிற ஆத்துமாக்கள் அவதி குறையவும், நான் யாருக்காக வேண்டிக் கொள்ள வேண்டுமென்று தேவரீர் திருவுளமாயிருக்கிறீரோ அவர்கள் எல்லோரும் உமது விசேஷ நன்மையை கை கொள்ளவும், உமது திருக்குமாரன் எங்களுக்காக சிந்தின விலை மதியாத திரு இரத்தத்தையும் அவர் திருத்தாயார் அனுபவித்த சொல்லிலடங்காத வியாகுலத்தையும் சிலுவையின் பேரடைந்த அச்சிஷ்டவர்களுடைய வேண்டுதலையும் குறித்து அடியார்கள் கேட்கிற மன்றாட்டுகளுக்கு இறங்கி கிருபை செய்தருள வேண்டுமென்று தேவரீரை இரந்து மன்றாடி கேட்டுக்கொள்கிறோம். இடைவிடாமல் ஸ்துதிக்கப்பட தகுதியுள்ளதுமாய் மிகுந்த மதுரமுள்ளதுமாய் பூசித்ததுமாயிருக்கிற பரம திவ்ய நற்கருணைக்கே எல்லா காலமும் முடியாத ஆராதனையும் ஸ்துதியும் ஸ்தோத்திரமும் உண்டாக கடவது. ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்து எப்பொழுதும் பரிசுத்த கன்னியுமாய் எமது ஆண்டவளுமாய் கொண்டாடப்படுகிறவருமாயிருக்கிற புனித தேவமாதாவினுடைய அமலோற்பவத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாக கடவது. சர்வேஸ்வரனுடைய அச்சிஷ்ட மாதாவே, இதோ உமது சரணமாக ஓடி வந்தோம். எங்கள் அவசரங்களில் நாங்கள் வேண்டிக் கொள்கிறதுக்கு நீர் பாராமுகமாக இராதேயும். ஆசீர்வதிக்கப்பட்டவளுமாய் மோட்சம் உடையவளுமாயிருக்கிற நித்திய கன்னிகையே, சகல ஆபத்துக்களிலிருந்து எங்களை தற்காத்து கொள்ளும். தேவ வரப்பிரசாதத்தின் தாயே, இரக்கத்துக்கு மாதாவே, அச்சிஷ்ட மாதாவே, எங்கள் மாற்றானுடைய சோதனைகளிலும் மரண நேரத்திலும் உமது திருக்குமாரனை வேண்டிக் கொள்ளும். எங்களை காக்கவும் ஆளுமை கொண்டு நடத்தவும் வேண்டுமென்று உமது திருப்பாதத்தை முத்தி செய்து மன்றாடுகிறோம்.